வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
மணலி புதுநகர் சீப் அண்ட் பெஸ்ட் ஆண்கள் சலூன் சார்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு சிகை அலங்காரம் மற்றும் மதிய உணவு வழங்கினர். மணலி புதுநகரில் செயல்பட்டு வரும் சீப் அண்ட் பெஸ்ட் ஆண்கள் சலூன் ஷோரூம் கிளையின் உரிமையாளர் சபானா தலைமை மற்றும் ஏற்பாட்டில் கிளையின் பணியாளர்களுடன் முதலாம் ஆண்டு தினத்தை கொண்டாடும் விதமாக இன்று இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பழைய நாப்பாளையத்தில் நிறுவனர் கஸ்தூரி தேவராஜ் தலைமையில் செயல்பட்டு வரும் மாற்றுத்திறனாளிகள் ஹோமில் உள்ள சிறுவர் சிறுமியர் மற்றும் பெண்களுக்கு முடித்திருத்தம் செய்தனர். தொடர்ந்து ஹோமில் உள்ளவர்களுக்கு மதிய உணவு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் சீப் அண்ட் பெஸ்ட் ஆண்கள் சலூன் நிறுவனத்தின் G M Ravi, V P Vignesh, area manager Dinesh உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.
வணக்கம். என் பேர் பார்த்தீங்கன்னா ஷபானா. நான் வந்து மணலி புதுநகரில் சீப் அண்ட் பெஸ்ட் சலூன் வந்துட்டு ஃப்ரான்ச்சைஸி வச்சுருக்கோம். எங்கள் பிராண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சென்னையில் மட்டுமே உங்களுக்கு ஹண்ட்ரட் ப்ளஸ் பிராண்ட்ஸ் இருக்குது. எங்களோட ச இங்கே சீப் மணலி நியூ டவுனில் இருக்க சலூன் ஓப்பன் ஆகி ஒன் இயர் ஆகிறது செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக இங்கே வந்துட்டு மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஃப்ரீயாக ஹேர் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ இது இது பண்ணுறது மூலியமாக வந்துட்டு பார்த்திங்கன்னா எங்களுக்கும் அந்த ஒன் இயர் செலிப்ரேஷன் வந்துட்டு நல்லபடியாக பண்ண மாதிரி ஒரு திருப்தி இருக்குது எங்களுக்கு. ப்ளஸ் அது கூட வந்து மதியம் லஞ்ச் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அந்த குழந்தைங்களுக்கு. இது நாங்கள் மட்டும் பண்ணாமல் இந்த மாதிரி பார்த்துட்டு ஒரு ஒரு செலப்ரேஷனுக்குமே மற்ற பிராண்டில் இருந்தும் வந்துட்டு பண்ணாங்க அப்படின்னா சந்தோஷமாக இருக்கும். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் தொடர்ந்து பண்ணணும்னு தான் ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக என்னால் முடிகிற வரைக்கும் நான் பண்ணுவேன் சார். எங்கள் டீம் எங்களோட டீமோட ஒர்க் இல்லைன்னா எங்களால் பண்ணியிருக்க முடியாது. எங்கள் டீம் எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஹெட் ஆஃபீஸ் சைட்லேருந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எங்கள் ஹெட் ஆஃபீஸ் சைட்லேருந்து தான் எங்கள் டீம்லேருந்து வந்திருக்காங்க. ஜிஎம் வந்திருக்காங்க, விபி வந்திருக்காங்க, ஏரியா மேனேஜர் வந்திருக்காங்க, எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்களோட சப்போர்ட்லாம் இல்லாமல் எங்களால் இது கண்டிப்பாக பண்ணியிருக்க முடியாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறது. அதனால் இந்த குழந்தைங்கள பார்க்கும்போது வந்துட்டு இந்த மாதிரியான குழந்தைங்களும் இருக்காங்க, இந்த குழந்தைங்களுக்கு இன்னமும் அதிகமாக பண்ணணுன்ற எண்ணம் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் எங் எங்களால் எவ்வளோ முடியுமோ கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பார்த்திங்கன்னா விக்னேஷ். நான் இந்த நிறுவனத்தில் வந்து ஜென்ரல் மேனேஜராக இருக்கேன். ஷபானா அப்படின்றவங்க தான் மணலி நியூ டவுனோட ஃப்ரான்ச்சைசி. இவங்க தான் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி அவங்களோட சலூன் வந்து ஒன் இயர் செலிப்ரேஷனுக்காக அவங்க சலூன் பக்கத்தில் இருக்க மணலம் குன்றிய காப்பகத்தில் அவங்க வந்து சிகை அலங்காரம் மற்றும் அங்கே இருக்க ஒரு ஐம்பது குழந்தைகளுக்கு மதிய உணவு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாங்கள் வந்துட்டோம். குழந்தைங்க எல்லாமே வந்தாங்க. அவங்களுக்கு இதெல்லாமே பார்க்கும்போது ஒரு மன திருப்தியும் ஒரு நிறைவும் ஏற்படுது. ஏன்னா இவங்க இந்த மாதிரி குழந்தைங்க வந்து இருக்காங்க. இந்த வீடியோ போடுறதுனால, நாங்கள் பேசுகிறதுனால வந்து இது ஒரு பப்ளிசிட்டி அப்படி கிடையாது. இப்போ இதை பார்த்து இன்னும் தொண்டு நிறுவனங்கள், இன்னும் மற்ற நிறுவனங்கள் எல்லாருமே வந்து அவங்களும் இறங்கி இவங்க இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா இந்த ஹாப்பியாக இருப்பாங்க.
அவங்களும் ஹாப்பியாக
இங்கே இருக்க டீச்சர்ஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. ஒரு பெரிய thanks வந்து Manali Newtown franchisee miss Shabana அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம் கம்பெனி மூலயமா.